Hello viewers, Pandian store next week new promo. Arasi வந்து குமார் கிட்ட பேசுறதெல்லாம் பார்த்து குமார் கிட்ட போயிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அரசி விட்டு தள்ளியேறுன்னு சொல்லிட்டு பல முறை சொல்லியிருப்பேன். ஆனால் நான் சொல்றதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காத, உன்னோட இஷ்டத்துக்கு இது மாதிரி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. ஒழுங்கா எப்படி இருக்கணுமோ அப்படி இருன்னு பல முறை சொல்லியிருக்கல, அப்புறமும் ஏன் கேட்காத இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான்னுவாங்க. இங்கே பாரு ராஜி, நான் பழைய மாதிரி இப்போ இல்லை சரியா? நான் அரசியை லவ் பண்ணுறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். இங்கே பாரு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் ஃபர்ஸ்ட் நீ ஒழுங்கானவனா இருக்கியா? நீ மாறலன்னு எனக்கு நல்லா தெரியும் சரியா? ஆனால் நீ கொஞ்சம் கொஞ்சமாக அரசியுடைய மனசை மாத்திரம் மட்டும் தெரியுதுன்றாங்க. நீ என்னதான் அரசியுடைய மனசை மா மாற்றணும்னு நினச்சாலே கண்டிப்பாக உன்னால் மாற்ற முடியாது, தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்காத அப்படின்ட்டு குமார் கிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பொடி போ, நீ என்ன சொன்னாலும் நான் திருந்துருவேன், நான் திருந்த அதாவது கெட்டவன் ஆகிப்போச்சு, என்றைக்குமே கெட்டவனாமே இருந்துட்டு போகிறேன், கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை நான் பழி வாங்கியே ஆக போகிறேன், அது அந்த அரசி மூலியமாக மட்டும்தான் முடியும், அவளை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன்னு குமார் நினைக்கிறாங்க. என்னதான் நடக்க போகுது அடுத்து அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.